நண்பர்களே, இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 3/11/2025 திங்கட்கிழமை. இப்போது நம்ம காசி யாத்திரையில் கயா வந்திருக்கோம். கயாவில் இதுதான் பல்குண நதி பாருங்கள். காசியில் எப்படி கங்கை சிறப்பான ஒரு புண்ணிய நதியாக இருக்கோ, அந்த மாதிரி கயாவில் ஓடக்கூடிய புண்ணிய நதி புனித பல்குண நதி இது. இப்போ என்ன ஒரு விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இந்த பல்குண நதியில் தண்ணி எப்போவுமே ஓடாது. இந்த மழை காலத்தில் மட்டும் ஒரு 4-5 நாட்களுக்கு மட்டும்தான் இங்கே தண்ணி ஓடும். இந்த பல்குண நதியில் ஸ்நானம் பண்ணிட்டு தான் நம்ம மூதாதையர்களுக்கு பிண்டம் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு மரபு. ஆனால் இது சீதை கொடுத்த சாபத்தால் தண்ணி வந்து இந்த மழை காலத்தில் ஒரு 3 நாள் மட்டும்தான் ஓடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா வெறும் மணல் தான் இருக்கும். இப்போ இந்த அக்டோபர் மாதம் 25லேருந்து 30 வரைக்கும் தொடர்ச்சியாக நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அதில் தான் இப்போ ஒரு 4-5 நாளாக தண்ணி தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டு இருக்கான். நாங்கள் இது வரைக்கும் வந்த காசி யாத்திரையிலேயே எப்போவுமே பல்குனா நதியில் ஸ்நானம் பண்ணது கிடையாது. தண்ணியை மட்டும் ஒரு அடி தோண்டினாலே தண்ணி கிடைக்கும். அந்த தண்ணியை எடுத்து தலையில் தெளிச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டு பிண்டம் கொடுப்போம். ஆனால் இந்த முறை முறை பிரகாரம் பல்குனா நதியிலேயே ஸ்நானம் பண்ணிவிட்டு இப்போ பிண்டம் கொடுக்க போகிறாங்க. அதனால் இந்த புனித பல்குனா நதியை நீங்களும் மானசீகமாக தரிசனம் பண்ணிக்கோங்க.